குடிகெடுக்கும் குடி விஷயத்தில் ஃபெயிலாய் போன ஈவே ராமசாமியின் பகுத்தறிவை இந்த காணொலியில் காண்போம். குடியை ஆதரிப்பது மானக்கேடான விஷயமென ஈவே ராமசாமிக்கு ஏன் தெரியவில்லை எனதான் நமக்கு தெரியவில்லை. ஈவே ராமசாமி வெட்கக்கேடான குடிப்பழக்கத்திற்கு ஆதரவாக கூறியது. 100 ஆண்டு 75 ஆண்டுகளுக்கு முன்பு மது குற்றமற்ற ஒரு சாதனமாகத்தான் இருந்தது. அரசாங்க மதுவை அரசாங்க வியாபார பொருளாக ஆக்கினதுடன் அரசாங்கமே மது வியாபாரம் செய்ய ஆரம்பித்த பிறகுதான் மது அருந்துவது கெட்டது என்று சொல்லும்படி ஆகிவிட்டது. மது வியாபாரிகள் மதுவுக்குள் இயற்கை போதையை விட அதிக போதை ஏற்படும்படியான பக்குவம் செய்ததால் மதுவால் கெடுதி என்று சொல்லும்படியான நிலை ஏற்பட்டுவிட்டது. விடுதலை 9/11/1968. ஈவே ராமசாமி கூறியதில் சற்றேனும் அறிவு நாணயமோ வரலாற்றை அறிந்து பேசுகிற தன்மையோ இருக்கிறதா என பார்த்தால் துப்புரவாக இல்லை எனதான் சொல்ல வேண்டும். மது குடித்தலுக்கு முற்று முழுதான ஆதரவாக இருந்து எதையாவது உளறி தள்ள வேண்டும் என்கிற அசிங்க அறிவே இருந்துள்ளது ஈவே ராமசாமிக்கு. அவர் என்ன கூறுகிறார் என்றால், 100 ஆண்டுகளுக்கு முன்பு வரை குடிப்பழக்கம் குற்றமற்ற பழக்கமாகவே இருந்துள்ளது என்கிறார். இது எந்த அளவுக்கு உண்மை என சரிபார்க்க வேண்டும். ஈவே ராமசாமி பகுத்தறிவு மதம் என புத்த மதத்தை கூறுவார். உலகின் ஆகச்சிறந்த பகுத்தறிவாளி கௌதம புத்தர் என்பார். அதனால் அந்த புத்தர் என்ன சொல்கிறார் குடி விஷயத்தில் என பார்த்து குறைபட்டு கிடக்கும் ஈவே ராமசாமியின் அறிவை பற்றி பேசுவோம். பௌத்தத்தில் ஒழுக்கங்கள் பஞ்சசீலம் என்று அழைக்கப்படுகிறது. அவை யாவன என பார்ப்போம். ஓர் உயிரையும் கொல்லாமலும் தீங்கு செய்யாமலும் இருத்தல். 2. பிறர் பொருளை களவாடாது இருத்தல். 3. முறை தவறிய சிற்றின்பத்தை நீக்குதல். 4. மது வகைகளை உண்ணாது இருத்தல். 5. பொய் பேசாது இருத்தல்.
மேலும் குடிப்பது அறச்செயல் அல்ல மறச்செயல் என்றார் புத்தர். ஆக குடித்தல் தீய பழக்கமாக இல்லாதிருந்தால் புத்தர் மது வகைகளை தவிர்த்தலை ஒரு கொள்கையாக அறிவித்திருப்பாரா? ஈவே ராமசாமி புத்தரையும் அரைகுறையாகத்தான் வாசித்திருக்க வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் தான் நம்பும் ஆளுமைகள் இதற்கு முன் அதை பற்றி என்ன பேசி இருக்கிறார்களா, பேசியிருந்தால் என்ன பேசி இருக்கிறார்கள், பேசப்பட்டவை சரிதானா என அறிவு கொண்டு ஆய்ந்து பேசினால் சில அவமானங்களை தவிர்க்கலாம். அந்த வகையில் குடிப்பழக்கம் குறித்து வள்ளுவர் என்ன கூறுகிறார்? ஈவே ராமசாமியை போல் எழுதினாரா அல்லது அறிவு தெளிந்து பேசினாரா என பார்ப்போம். ஈன்றால் முகத்தேயும் இன்னாதால் என்மற்று சான்றோர் முகத்து களி என்கிறார் வள்ளுவர். இதன் பொருள் என்னவென்றால், ஒரு பிள்ளையின் எந்த குற்றத்தையும் மன்னிப்பவள் தாய். ஆனால் அந்த தாய் கூட குடிக்கும் மகனை மன்னிக்க மாட்டாள் என்பதோடு மன்னிக்கவும் கூடாது என்கிறது குறள். அதே குறள் குடிக்கவும் கூட அனுமதிக்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறதா? ஈவே ராமசாமியை போல் வள்ளுவரும் இரட்டை வேடம் போட்டு விட்டாரா என்ன குடி விஷயத்தில்? குடிக்கக்கூடாது என தென்னை மரங்களை வெட்டிவிட்டு குடிக்கு ஆதரவாய் பேசும் ஈவே ராமசாமியை போல் மாறிவிட்டாரா வள்ளுவர்? இல்லை இல்லை, நிச்சயம் இல்லை. உன்னற்க கல்லை உனில் உண்க சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதார் என்கிற குறளுக்கு பொருள் என்னவென்றால், சான்றோரால் தான் மதிக்கப்பட வேண்டும் என்று விரும்பாதவன் எவனோ அவன் குடிக்கட்டும் என்கிறார். சரிதானே? குடும்பத்தை பற்றி கவலைப்படாதவன் குடிக்கட்டும், வாழ்வில் கொள்கை லட்சியம் இல்லாதவன் குடிக்கட்டும், தன் கடமை பொறுப்பில்லாதவன் குடிக்கட்டும். அவனை யார்தான் கேட்கப் போகிறார்கள்? குடி விஷயத்தில் புத்தர் பேசியதற்கும் வள்ளுவர் எழுதியதற்கும் முற்றிலும் நேர்மாறாகத்தான் உள்ளது ஈவே ராமசாமி கூறியது. நேர்மாறாயிருப்பதில் தவறில்லை, அது சரியாக இருந்தால் ஏற்பதில் தவறில்லை. ஏட்டிக்கு போட்டியாய் இருந்தால் அவை விமர்சிக்கப்படுவதோடு ஈவே ராமசாமியின் அறிவாற்றலையும் கேள்வி கேட்கும் தானே. கல்லுண்ணா போல்திர் கலித்தானை காணுங்கால் உள்ளான்கொள் உண்டதன் சோர்வு என்னும் குறளில் அறிவுலக ஆசான் வள்ளுவர் கூறியது, ஒரு குடிகாரன் தான் குடிக்காமல் இருக்கும்போது மற்றொரு குடிகாரன் மது மயக்கத்தில் தள்ளாடுவதை பார்த்த பிறகாவது அதன் கேட்டினை எண்ணி பார்க்க மாட்டானா?
உலகிலேயே இதற்கு நிகரான ஒரு உபதேசம் இல்லை என சொல்வோம். இந்த உபதேசத்தை யார் வேண்டுமானாலும் கண்ணை மூடிக்கொண்டு பின்பற்றலாம். குடிகாரர்களுக்காக இவை சொல்லப்பட்டாலும் எந்த ஒரு குற்றத்தை செய்கிறவனோடும் இதை ஒப்பிடலாம். ஒருவன் குடித்துவிட்டு வேட்டி அவிழ்ந்தது கூட தெரியாமல் சாலையில் விழுந்து அசிங்க அவமானப்படுவதை பார்க்கிற இன்னொரு குடிகாரன், இந்த நிலைமையில்தானே நானும் போதையில் இருந்திருப்பேன் என திருந்த வழி தேட மாட்டானா? என்ன அற்புதமாக சொல்லி இருக்கிறார் வள்ளுவர். சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் கூறியது, கள்ளும் பொய்யும் காமமும் கொலையும் உள்ள களவும் என்று உறவோர் துறந்தவை என்கிறார். இவ்வளவையும் ஏன் கூறுகிறோம் என்றால், குடி தற்காலத்தில்தான் கெட்ட பழக்கமாய் கெடுதியானதாய் மாறிவிட்டது என பால்பட்ட அறிவுடன் ஈவே ராமசாமி கூறியதற்காக. குடிப்பது நல்ல பழக்கமாக இருந்திருந்தால் கள்ளுண்ணாமை என ஒரு அதிகாரமே எழுதுவாரா வள்ளுவர்? நம் தேவைகள் நம் ஆசைகள் என்பது வேறு. மக்கள் ஒழுக்கமுடன் வாழ குடிப்பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். ஈவே ராமசாமி மதுக்கடைகளை திறக்கச் சொல்லி தம் சிஷ்யராம் அன்றைய முதலமைச்சர் கருணாநிதியிடம் இவ்வாறு கோரிக்கை வைத்தார். நம் நாட்டிற்கு தேவையில்லாதது மதுவிலக்கு என்றாலும் நம்முடைய கலைஞர் பூச்சாண்டி காட்டி வருகிறார். ஒரு நாளைக்கு திறக்கிறேன் என்கிறார், ஒரு நாளைக்கு திறக்க மாட்டேன், கட்டாயம் தீவிரமாய் அமல்படுத்துவேன் என்கிறார். முன்னேற்ற கழகத்திலும் சிலர் சாராயம் காய்ச்சுகிறார்கள், பலர் குடிக்கிறார்கள். போலீசிலும் 100க்கு 30 பேருக்கு மேல் மது அருந்துகின்றார்கள். விடுதலை 21/10/1969. போலீஸ்காரர்கள் குடிக்கிறார்கள், திமுகவினர் சாராயம் காய்ச்சுகிறார்கள் என்பதற்காக மதுக்கடைகளை திறக்க முதல்வர் கருணாநிதியால் முடியுமா? ஆனால் ஈவே ராமசாமி திறக்கச் சொல்கிறார். ஒரு அரசு மதுக்கடைகளை திறக்க முனைந்தால் ஈவே ராமசாமி போன்ற பகுத்தறிவாளர்கள் அதை தடுக்கத்தான் முனைந்திருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யாமல் கருணாநிதி கடையை திறக்க மறுப்பதை விமர்சித்து அந்த விஷயத்தில் அவர்களோடு தனக்கு உடன்பாடு இல்லை என கூறி மதுக்கடை திறக்க கோரிக்கை வைக்கலாமா? இந்த அறிவை பகுத்தறிவு என்றால் நாம் மெச்ச முடியும். முதல் மனைவி நாகம்மையுடன் ஈவே ராமசாமி காந்தியின் தூண்டுதலின் பேரில் மது எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டார். இரண்டாவது மனைவி மணியம்மையுடன் மதுவுக்கு ஆதரவாக பேசுவதில் ஈடுபட்டார் என்பது எவ்வளவு அசிங்கமான முரண்பாடு.